csk அணியின் கேப்டனாக இளம் வீரர் ருதுராஜ் கெய்க்வாட் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தோனி கேப்டன்சியில் இருந்து விலக ipl ட்விட்டர் பக்கத்தில் இருந்து அதிகாரப்பூர்வமாக csk அணியின் புதிய கேப்டனாக ருதுராஜ் கெய்க்வாட் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. csk அணி தரப்பிலிருந்து அறிவிப்பு வெளிவராமல் ipl நிர்வாகத்திடமிருந்து வந்த பொழுது இந்த முடிவு முன்னதாகவே எடுக்கப்பட்டதாக புரிகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து csk அணிக்காக விளையாடி வரும் ருதுராஜ் கெய்க்வாட் சென்னை அணியின் எதிர்காலத்திற்கான வீரராக பார்க்கப்பட்டு வந்தார். ஜடேஜாவுக்கு ஏற்கனவே வயதாகிவிட்ட நிலையில் ருதுராஜ் கெய்க்வாட் மட்டுமே கேப்டனாக பார்க்கப்பட்டார். அதற்கேற்ப மகாராஷ்டிரா அணியின் கேப்டனாகவும் ருதுராஜ் கெய்க்வாட் செயல்பட்டது பலரையும் ஈர்த்துள்ளது. அதேபோல இந்திய அணியை வழிநடத்த ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் வென்று அசத்தியுள்ளார். இதனால் csk அணியின் ரசிகர்களே ருதுராஜ் கெய்க்வாலுக்கு வாழ்த்து கூறி வருகின்றனர். csk அணியின் ரசிகர்கள் மட்டுமில்லாமல் நட்சத்திர வீரர்கள் பலரும் வாழ்த்து கூறி வருகின்றனர். அந்த வகையில் மும்பை அணியின் நட்சத்திர வீரரான சூரியகுமார் யாதவ் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில், நீ மிகப்பெரிய ஜாம்பவான் இடத்தை நிரப்ப வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் உனது அமைதியான குணத்தின் மூலமாக csk அணியின் புகழையும் பாரம்பரியத்தையும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வாய் என்று நம்பிக்கை உள்ளது. அதிர்ஷ்டமும் உன்னுடன் இருக்க வாழ்த்துக்கள் என்று பதிவிட்டுள்ளார். ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டனாக நியமனம் செய்யப்பட்ட ஐந்து நிமிடத்திலேயே மும்பை அணியின் சூரியகுமார் யாதவ் வாழ்த்தை தெரிவித்துள்ளார். ஆனால் கேப்டனாக நியமனம் செய்யப்பட்ட நான்கு மாதங்களுக்கு மேலாகியும் ஹர்திக் பாண்டியா பற்றி இதுவரை சூரியகுமார் யாதவ் இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. இதன் மூலமாக மும்பை அணியின் கேப்டன்சி விவகாரத்தில் கோஷ்டி மோதல் ஏற்பட்டுள்ளது வெளிப்படையாக தெரிய வந்துள்ளது.